ஹாய், நான் மகேஷ். எல்லாத்துக்கும் வணக்கம். Kitchen Daavatலேருந்து இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ ஃபேஸ் காட்டி போடுறது. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஆட்டுக்காலை வச்சு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி காரம் இல்லாமல் பாயா செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், நெய் சாப்பாடு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனால் நம்ம கம்பல் பண்ணி கொடுக்கணும். இது மூட்டு இதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கிராம்பு 3 நம்பர், பட்டை மீடியம் சைஸில் 2 நம்பர், ஏலக்காய் 2 நம்பர், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், கசகசா அரை டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா ஒரு 3 நம்பர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் 5 கூட போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி 15லேருந்து 20 நம்பர் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவியது ஒரு கைப்பிடி. சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு 100 கிராம். நம்ம அளவாக 4 கால் போட்டு பண்ணுறதுனால அளவாக போடுறோம். இது கடையிலே வெட்டி வாங்கிட்டு வந்த ஆட்டுக்காலை சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அது சுத்தம் பண்ணுறது எப்படிங்கிற வீடியோ மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணி போட்டிங்கன்னா தான் அந்த கசப்போ இல்லை அந்த கவிச்ச ஸ்மெல்லோ இல்லாமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன், பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, ஏலக்காய் இந்த மசாலாவையெல்லாம் மிக்சியில் ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே பச்சை மிளகாய், முந்திரி, துருவிய தேங்காய் இதையும் ஆட் பண்ணி ஒரு சட்னி பதத்துக்கு, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மீடியமாக ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க.
இப்போ நம்ம காலை வேக வைக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வைக்கிறோம். ஏன்னா நம்ம கால் வேக வைக்கல, சாதாரண பாத்திரத்தில் போட்டால் வேகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம குக்கர் எடுத்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுங்க, ஏன்னா நம்ம கால்லேயே எண்ணெய் நிறைய வரும். அதனால் எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்குங்க. சும்மா தாளிக்கிறதுக்காக பட்டையும் கிராம்பும் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம மசாலாவில் போட்டு அரைச்சிருக்கிறோம், அதனால இது அளவாகவே போட்டுக்குங்க. ரொம்ப போட்டிங்கன்னா கசப்படிக்கும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் 100 கிராம். உங்களுக்கு வெங்காயம் பிடிக்கும்னு இருந்தால் 100ங்கிறது 150 போட்டுக்குங்க. ரொம்ப கறியை வதக்காமல் ஒரு மீடியமாக கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் அதிகமாக வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும், கரிஞ்சிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5லேருந்து 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. இதில் காரம் கம்மியாக இருக்கும், ஏன்னா மிளகாத்தூள் நம்ம போட போகிறது இல்லைங்க. அதனால் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். உங்களுக்கு தேவைன்னா காரம் வேணும்னா பச்சை மிளகாவில் 2 சேர்த்திக்குங்க. நம்ம 3 நம்பர் சொல்லியிருக்கோம், நீங்கள் 5 6 கூட போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்தமாரி அடிக்கடி கலரி விடுங்க. இஞ்சி வெங்காயத்தோட பச்சை வாசம் போகணும், அந்தளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வெட்டி கழுவி வச்சுருக்கிற ஆட்டுக்காலை இதில் சேர்த்திடுவோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ஹையாக வச்சுட்டேன், அதனால் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காக கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆயில் கம்மியாக ஊற்றுனதுனால இந்த மாதிரி ஆகும். ஏன்னா அந்த காலிலேருந்து வேக வச்சதுக்கப்புறம் ஆயில் நிறைய வரும். அதனால் நீங்கள் எண்ணெய் ஆரம்பத்தில் கம்மியாகவே ஊற்றிக்குங்க.
கால் வேகறதுக்காக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா அதிகமாக வைக்கக்கூடாது. அதிகமாக வச்சிங்கன்னா விசில் வரும்போது பூரா விசில் வழியே தண்ணி நிறைய லீக் ஆயிரும். கம்மியாக வச்சிங்கனாலும் காலுக்கு பற்றாமல் அந்த கரிஞ்சிரும், தீஞ்சு போயிடும். அதனால் மீடியமாக அந்த கால் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு தட்டு கூட போட்டு மூடி வச்சுக்கோங்க கொதி வர்றதுக்காக. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு செக் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொதி வறக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கர் மூடியை போட்டு விசில் விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குக்கருக்கு எனக்கு 10 விசில் தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு எப்படின்னு பார்த்துட்டு 8லேருந்து 10 விசில் வச்சுக்கோங்க. ரொம்ப விசில் விட்டாலும் அது கரைஞ்சிரும், அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 10 விசில் விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் விசிலை ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணுங்கள். விசிலோடு எப்போவுமே குக்கர் ஓப்பன் பண்ண வேண்டாம். பார்த்துக்குங்க. எடுத்து செக் பண்ணி பார்த்தா கையில் அமுத்துனா அப்படியே உதிர்ந்து வரணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பக்குவம். அப்படி இல்லைங்கிறப்ப நீங்கள் மறுபடியும் விசில் சேர்த்தி விட்டுக்குங்க. இதை வந்து மறுபடியும் நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வரணும். இப்போ நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு உப்பு தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தேங்காயும் முந்திரியும் சேர்த்து அரைச்சனால உங்களுக்கு அந்த நுரை வரும். நுரை வந்து ஃபுல்லாக அடங்கணும். அப்போ தான் குழம்பு வெந்ததாக அர்த்தம்.
பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஏகதேசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி வைங்க. ஏன்னா தண்ணி ஆவியாகி கெட்டியாயிரும். அதுக்காகத்தான் மூடி போட சொல்கிறேன். அந்த பச்சை வாசம் போய் நல்லா உங்களுக்கு அந்த நல்ல ஃப்ளேவர் ஒன்று வரும், பாயாவோட வாசம். அது வரைக்கும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், எனக்கு இந்த திக்னஸ் போதும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் வேறு பவுலுக்கு மாற்றிக்குவேன். பாருங்கள், அந்த கால் எவ்வளோ நல்லா எலும்புலேருந்து பிரிஞ்சு நல்லா வெந்திருக்குது. சூப்பராக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மெயினாக குழந்தைங்க பெரியவங்களுக்கு கொடுங்க. அளவாக கொடுங்க, ஜீரணமாகாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை kitchen Daavatலிருந்து மகேஷ்.